வணக்கம் Adithya தொலைக்காட்சியினுடைய நேயர்களே, நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் தினந்தோறும் காலை உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஆங்கில மாதம் ஏப்ரல் 22ஆம் தேதி, Tamil மாதம் சித்திரை 9ஆம் தேதி, புதன்கிழமை, அமாவாசை திதி, விஷ்கம்பம் நாமயோகம், ரேவதி நட்சத்திரம், சதுஸ்பாதம் கரணம் ஆகிய சுபதினத்தில் இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்ப்போம். அதற்கு முன்பாக இன்றைய தினத்தினுடைய ராசி பலன்களை பார்ப்போம். நேயர்களே, இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரன் பயணிப்பதால் இன்றைய தினம் சிம்ம ராசியினுடைய உத்திர நட்சத்திரம் பூர நட்சத்திரங்காரர்களுக்கு கடுமையான சந்திராஷ்டமம் ஏற்படும். இன்றைய தினம் முக்கியமான கையெழுத்துகள் கோப்புகளில் கையெழுத்து போடும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து பண்ணுங்க. அதே போல் முக்கியமான முடிவுகளில் இன்று எடுக்க வேண்டாம். முக்கியமான மீட்டிங் இன்று வைக்க வேண்டாம். இதெல்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிடுச்சு சார், நான் அதில் அட்டன் பண்ணணும்னா முடிஞ்ச வரை பால் தானம் கொடுத்துட்டு போங்க. இன்றைய தினம் மேசராசி பொறுத்த வரைக்கும் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக திருப்பணிகள் செய்வீர்கள். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு உண்டாகும். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அம்மாவினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தில் கோளாறுகள் ஏற்படலாம். ரிஷபராசி பொறுத்தவரை இன்றைய தினம் உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு அம்மாவினுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். அதே போல சக பணியாளர்கள் மூலமாக பாராட்டுகள் பெறுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஒத்தாசை ஏற்படும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பழைய கடன்கள் வசூலாகும். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகள் உருவாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழைய கடன்கள் பாக்கிகள் வசூலாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் வீண் குழப்பம் உண்டாகும். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முதலீடுகள் லாபத்தை தரும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் உண்டாகும். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் லாபத்தை தரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகன போக்குவரத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு வீடுமனை யோகம் உண்டாகும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடுமனையால் வெற்றிகள் உண்டாகும். வாகன போக்குவரத்தில் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வீடுமனை யோகங்கள் உண்டாகும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் அலைச்சல் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசினரை பொறுத்தவரை இன்றைய தினம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் உதவிகள் கிடைக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் அலைச்சல் அவ்வப்போது உண்டாகும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் அசௌகரியம் ஏற்படும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையில் தடுமாற்றம், குழப்பம், ஞாபக மறதி போன்ற வகைகளெல்லாம் இன்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் தொழில் லாபம் அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செயல்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகமாக செலவுகள் செய்ய வேண்டி வரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் லாபம் அதிகரிக்கும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு பயனற்ற வெளியூர் பயணம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் காரியங்களில் எளிதில் நிறைவேறும். திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடன் சண்டை சச்சரவுகள் எல்லாம் இனி வேண்டாம். மகர ராசி பொறுத்தவரை இன்றைய தினம் நேர்த்தியான வேலையை மட்டும்தான் பார்க்க வேண்டும். அரைகுறையாக ஒரு வேலையை செய்ய வேண்டாம், அதனால் பிரச்சனைகள் ஏற்படும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் நினைத்திருந்த எல்லாம் நிறைவேறும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு செய்தொழிலில் கவனம் தேவை. மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் தொழில் வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு மனதில் கோபமும் எரிச்சலும் அதிகரிக்கும். நேயர்களே, இன்றைய தினத்தினுடைய ராசி பலனை பார்த்தோம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள். இன்றைய தினம் சந்திரமானப்படி சைத்திர மாதத்தினுடைய இறுதி நாள், 30வது நாள் அமாவாசை தினம். இன்றைய தினம் இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு அவசியமான தினம். அதே போல் இன்றைய தினம் முன்னோர்கள் யாராவது ஒருத்தவங்க அகால மரணம் அடைஞ்சிருந்தாங்கன்னா, அதாவது விபத்து, சூசைட் போன்ற வகையில் பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை உடல் ஊனமுற்றவர்களுக்கு கொடுத்தீர்கள் என்றால் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் என்பது ஐதீகம். இன்றைய தினத்தில் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது. ஸோ அதனால் அந்த சிறப்புகளை பற்றி பார்க்க வேண்டாம். இன்றைய நேயர்களுடைய நல்ல கேள்விகளுக்கு நல்ல பதிலை பார்ப்போம். நேயர்களே, இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர், hi sir, I am Kavitha from Bengaluru. I am your fan for your prediction about your my marriage is 100% true. Wow, thank you அப்படி Adithya TV and also Balaji அண்ணா. நீங்கள் சொன்னது போல் கல்யாணம் ஆகிடுச்சுன்னு இருக்காங்க. வாவ், வாழ்த்துக்கள். இவங்களுடைய பிறந்த தேதி இப்போ ரெண்டாவது அனுப்பியிருக்காங்க. தயவு செஞ்சு இனிமே அனுப்பாதீங்க, மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நீங்களே ஏற்கனவே நீங்கள் கேட்டிருக்கீங்க, ஒன்று நடந்திருக்கு, திரும்ப திரும்ப அனுப்பிச்சிங்கன்னா மற்றவர்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஸோ 22 ஜனவரி 1988 பிறந்திருக்காங்க. காலை 9:04 பிறந்திருக்காங்க. திருச்சியில் பிறந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு கம்பெனியில் ஏஎம்மாக ஒர்க் பண்ணியிருக்காங்களாம். வேலை மாற்றம் பண்ணலாமா? இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நீங்கள் சொன்னது போல் என்னோடய ஹெல்த் எப்படி இருக்கும், குழந்தை எப்படி பிறக்கும்னு இருக்காங்க. வேலை மாற்றம் நீங்கள் இப்போ பண்ணக்கூடாதுங்க. 2021 மார்ச் மாதத்துக்கு வரைக்கும் மாற வேண்டாம். மார்ச் ஏப்ரலுக்கு பிறகு நீங்கள் மாறிக்கோங்க. குழந்தை வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயம் உண்டு. இப்போது நீங்கள் ஒன்று சேர்ந்தீங்கன்னா, அதாவது ஐ மீன் இந்த அடுத்த 3 மாதத்துக்குள்ளே 4 மாதத்துக்குள்ளே கருத்தங்குச்சுன்னா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு இனிமே கேள்விகளை நீங்கள் அனுப்ப வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை படித்தாச்சு, இது ரெண்டாவது அனுப்பிச்சிருக்கீங்க. ஓகே, வாழ்த்துக்கள். Adithya தொலைக்காட்சிக்கும் எனக்கு thanks சொல்லியிருக்கீங்க. நாங்களும் உங்களுடைய கல்யாணத்துக்கு நேரில் வர முடியலனாலும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதுக்கு மேலே மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. உங்களை போல் எத்தனையோ பேர் இன்னும் ஃபஸ்ட் டைமே நாங்கள் பார்க்காம இருக்கோம். ஸோ அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம்.
சார் வணக்கம், என்னுடைய பேர் மணிமேகலை. 9 டிசம்பர் 1998 இரவு 10:45 புதுக்கோட்டை. மணிமேகலை, இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகலை, திருமண தோஷம் வேறு ஏதாவது தோஷம் இருக்கான்னு இருக்காங்க. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுமா, நீங்களாம் மணிமேகலை கல்யாணம் ஆகலை, நீங்களாம் எதுகை முனியாக பேசிகிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. 99 98 பிறந்திருக்கீங்க. ஸோ 22 வயசு தான் ஆகுது. உங்கள் ஜாதகப்படி 24 வயசில் தான் கல்யாணமே ஆகும். அப்படி தான் கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. ஸோ உங்கள் ஜாதகப்படி 2021 கடைசியில் கல்யாணம் ஆகலாம். ஏன் ஆகலைன்னு என்ன கேளுங்க. மணிமேகலை 22 உங்களுக்கு கல்யாணம் ஆகும், ஆகலைன்னா என்கிட்ட ஏன் ஆகலைன்னு கேளுங்க. போதுங்களா? உங்களுக்கு மட்டும்தான் எதுகை மூலமாக பேச தெரியுமா? எங்களுக்கும் பேச தெரியும். ஸோ கண்டிப்பாக 2021 கல்யாணம் ஆகும். திருமண தோஷமும் கிடையாது, ஒரு தோஷமும் கிடையாது. இது வந்து தோஷம் எல்லாரோட ஜாதகத்தில் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக 2021 கல்யாணம் ஆகும். நன்றி. 2021 ஆகஸ்ட்டுக்கு பிறகு 2021 உங்களுக்கு தலை தீபாவளி. போதுமா? உங்களுக்கும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் திரையில் தோன்றுகின்ற மின்னஞ்சலுக்கு மட்டும் ஒரே வே கம்யூனிகேஷன் இருக்கணும். வேறு தபால் அனுப்புறது, ஃபோன் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் மெயிலுக்கு மட்டும் நிச்சயமாக அனுப்பினால் நிச்சயமாக உங்களுக்கு பதில் கிடைக்கும். மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.